முதல்ல வந்து ஒரு அருமையான காதலே இல்லை இன்றைக்கி. அதுவே ஒரு முதல் அடிப்படையான விஷயம். எல்லாத்தையும் எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு புரோட்டோகாலாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாயிட்டோம். நீங்கள் வந்து ஒரு அடிப்படையான ஒரு புரிந்துணர்வுகள், அடிப்படையான ஒரு காதல் உணர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே இன்றைய சமூகம் ஏதோ கொஞ்சம் சுணங்கி இருப்பதாக எனக்கு தோணுது இன்றைக்கி. நீங்கள் அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய கல்வி முறை. மார்க்கு மார்க்கு மார்க்கு, நீங்கள் அதுவும் குறிப்பாக நீங்கள் நீட்டு ஜேஇன்னு போட்டு அவனை நாலாம் கிளாஸ்லேருந்தே மார்க் வாங்குறத தவிர வேறு எதுவும் இல்லை. அவன் ரொம்ப தட்டையாக வளர்க்கப்படுறான். அவன் வந்து ஒரு சின்ன காயம் அவனுக்கு கிடையாது, சின்ன கீறல் கிடையாது, சின்ன தோல்வி கிடையாது, சின்ன ஏமாற்றம் கிடையாது. இதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அவன் வந்து இன்னொன்று ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தப்ப அக்கா தங்கச்சி சித்தி பையன் மாமா பையன் விடுமுறைக்கு தோட்டத்தில் போய் விளையாண்டது, விடுமுறைக்கு பாட்டி வீட்டில் போய் கதை கேட்டது, ராத்திரி எல்லாரும் ஒன்றா போய் உட்காந்து ஒரு திரைப்படமோ இல்லை ஏதோ ஒன்று சேர்ந்து பார்த்தது, இப்படி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அவன் படிப்பு, மார்க்கு, டியூஷன், நோட்ஸு இப்படின்னு வளர்க்கப்படக்கூடிய விதம் முதல் காரணம். அதனால் அவனுக்கு வந்து ஒரு சின்ன சவால்களை கூட, அது அலுவலகத்தில் உள்ள சவாலாக இருக்கலாம், அதை எதிர்நோக்கக்கூடிய ஒரு எதிர்கொள்ளக்கூடிய திறன் அவன்கிட்ட இல்லை. அதனால் அவனுக்கு வந்து ஒரு டபால்னு அவனுக்கு உள்ளம் வந்து ஒரு அழுத்தத்துக்குள்ளே விடாது. ஒரு அழுத்தமான மனம் வந்து ஒரு அருமையான காதலை வெளிப்படுத்தாது. இது ஒரு பிரச்சனை இப்படி வருது. இன்னொரு பிரச்சனை, காதல்ங்கிற விஷயத்துலையுமே வந்து அவனுக்கு வந்து ஒரு தன்னுடைய இணையை வந்து எப்படி வைத்து கொள்ள வேண்டியது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே அந்த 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 விஷயத்திலே நிறைய தயக்கங்கள் இருக்குது. சூழல் மிக முக்கியமான விஷயம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தரவு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பத்து பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி ஒரு மில்லி விந்தணுக்களில் எண்பது மில்லியன் விந்து இருந்தது, உயிரணுக்கள் இருந்துச்சு. ஒரு எம்எல் ஆஃப் செமனில் ஸ்பெர்ம்ஸ் வந்து eighty to one twenty million இருந்தது. இன்றைக்கி என்னென்னா முப்பது மில்லியன் தான் இருக்குது. ஏன் அந்த மாதிரி ஸ்பெர்ம் வந்து அவ்வளோ குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரு காரணம் நிறைய சூழலில் இருக்கக்கூடிய மாசு, குறிப்பாக அந்த ரசாயன உரங்கள் நிறையா வந்ததுக்கப்புறம் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கப்படுதா, எதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட காரணம் இல்லை. ஆனால் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அந்த ஹார்மோன்களை வந்து இந்த பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் பாதிக்குதுன்னு பல ஆய்வுகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் இயல்பாகவும் அந்த சூழலியலும் வந்து பாதிக்கப்பட்டதுனால அதுலேயும் உயிரணுக்களினுடைய எண்ணிக்கை குறையுது, கருமுட்டைகள் எண்ணிக்கை கிடை குறையுது. பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ்மாங்க, மாதவிடாய் சமயத்துக்கு வராது. இந்த மாதவிடாய் சமயத்துக்கு வராத தன்மை வந்து முன்னெல்லாம் அவ்வளோ கிடையாது. இன்றைக்கி பார்த்தா பல பெண்களுக்கு பத்துக்கு மூணு பிள்ளைக்கு பாலிசிஸ்டிக் ஓவரிங்கிறாங்க. பல பேரும் கருத்தரிப்பு தாமதத்துக்கான முதல் காரணம் கேட்டால் எனக்கு பிசிஓடி இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்குது. ஏன் இப்படி பாலிசிஸ்டிக் ஓவரி வந்ததுன்னா, முதல் விஷயம் உணவு, ரெண்டாவது வாழ்வியலில் இருக்கிற பிரச்சனை. ஏன்னா முன்னாடி வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கும் இருக்காங்க பல சமூகத்தில் மெலிந்த குழந்தைகள் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. இன்றைக்கி பல பிள்ளைங்க குண்டு குழந்தைங்க, அதுவும் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு அர்பனைஸ்டு கல்ச்சர்டு ஃபேமிலியில் பல பேர் நிறைய பிள்ளைகளை குண்டு குண்டாக்கிட்டாங்க. யாரை கேட்டாலும் ஊட்ட உணவுகளை கொடுத்தோம், நல்லா சின்ன பிள்ளையில கொடுத்தோம், ஆசைப்பட்டா நாங்கள் என்ன விடுறோம்னு சொல்கிறாங்க. பத்து வயது ஒரு பிள்ளை வந்து எண்பது கிலோவில் இருக்குது. பதினோரு வயதில் பத்து வயதில் பூ பூப்படைந்துடுறாங்க. அந்த மாதிரி குண்டாக இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த சிஸ்டிக் பாலிசிஸ்டிக் ஓவரி ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி வரும்போது அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி கரெக்டாக வராது. இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க வராது. இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க மாதவிடாய் வந்தால் தான் பதினாலாவது நாள் முட்டை வெடிக்கும். பதினாலாவது நாள் அவர்கள் இருவரும் புணர்ந்தார்கள்னா அந்த குழந்தை வருவதற்கான வாய்ப்பு மிக எளிதாக நடக்கும். இங்கே வந்து முட்டை என்னைக்கு வெடிக்குன்னு தெரியாது. அப்போ இது வந்து இருபதாவது நாள் வெடிச்சதுன்னா அன்றைக்கு ஒரு வேளை அவர்கள் புணரலைன்னா கிடைக்காது. இல்லை சில நேரத்தில் வந்து அந்த முட்டை வெடிப்பு நடக்காமல் அந்த அந்த முட்டை முழுமையாக திறனற்ற முட்டையாக போயிடும். நான் ஓவுலேட்ரி அனுவோலேட்ரி சைக்கிள் அப்படிம்பாங்க. அது மாதிரி போகக்கூடிய தன்மை. சில பேருக்கு மாதவிடாயே வராது, ஹார்மோன்கள் கொடுத்து முட்டையை உடைக்கிறதுக்கு செய்ய வேண்டியிருக்கு, எண்டோமெட்ரியம் வீக். இது மாதிரி பெண்களுக்கு. ஆணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைவு, அதனுடைய இயக்க குறைவு, இது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ், நல்ல ஒரு காதல் உணர்வு, அதுதான். அந்த இது வந்து வெறும் அறிவியலாக மட்டும் பார்க்கக்கூடாது, இது ஒரு வாழ்வியல், ஒரு கலை. அப்படி ஒரு பார்க்கக்கூடிய பார்வை, ஒரு நேசத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய திறன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்பாக தான் இருப்பாங்க ரெண்டு பேரும், ஆனால் அன்பை வெளிப்படுத்த தெரியாது. அதுவே ஒரு பெரிய பிரச்சனை. இது அதுக்கு ஒரு கோச்சிங் கிளாஸை நடந்து எண்ணி நீட்டு கோச் மாதிரி நடத்த முடியாது. அவன் குடும்பங்களில் பார்த்துக்கணும், அவன் தாய் தந்தையர்கிட்ட பார்த்துக்கணும், அவனுடைய அக்கா அண்ணன்ட்டு பார்த்துக்கணும், அவன் நண்பர்கள்ட்ட பேசி தெரிஞ்சிருக்கணும். நட்பு இல்லை, அக்கா அம்மா இல்லை, அப்பா அம்மாட்ட இதை பேச மாட்டேன்னா எங்கே போய் கற்றுக்கிறது? முடியாது. அவன் என்ன பண்ணுறான்னா வீடியோவில் போய் போர்னோகிராஃபி பார்க்குறான். அது முழுக்க முழுக்க அவனுக்கு வந்து ஒரு தவறான போலியான ஒரு தேவையற்ற கற்பனையை தான் விதைக்குதே ஒழிய உண்மையை சொல்லித்தர்றதில்லை. அப்போ அவன் வந்து அது வந்து தன்னை ஒரு தாழ்வாக நினச்சிக்கிறான், எனக்கு வந்து ஆண்மை குறைவாக இருக்கோ அப்படின்னு நினச்சிட்டு அதில் சிக்கிக்கிட்டு அதில் போலிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படி வந்து ஒரு பிரச்சனையை பெரும்பாலான இந்த ஆண்மை குறைவுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலானது வந்து மனது உளவியல் ரீதியான பிரச்சனை தான். இவன் உளவியல் ரீதியாக சரியாக பேசி சரியாக புரிதல் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாக சரிப்படுத்தப்படும். ஸோ இது இதெல்லாம் முக்கிய காரணம். இதெல்லாம் தாண்டி உணவு உணவு விஷயத்தில் இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கிறவங்க நல்லா கீரை நிறைய எடுத்துக்கிறது, பழங்கள் நிறைய எடுத்துக்கிறது, புலால் உணவாக இருந்தால் மீன், சிப்பி மீன், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக விந்தணுக்கள் எண்ணிக்கை கூடுறது நல்லாயிருக்கும். மாதுளம்பழம் மிகச்சிறப்பாக எடுத்துக்கிறது. மாதுளம்பழம் எடுக்கிறது வந்து அதுவும் பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கும் மேலே ஒரு சிக்கல் இருக்கா, பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவரோ இல்லை அரசு மருத்துவரையோ பார்த்து இதில் என்ன சிரமம் இருக்குது, உளவியல் பிரச்சனையா இல்லை உடல் பிரச்சனையா இல்லை ஏதாவது நம்மளுடைய உணவு தேர்வில் பிரச்சனையாக தெரிஞ்சுக்கிட்டால் தொண்ணூறு சதவீதம் சரியாயிடும். ஆனால் இதை ஒரு நூ முந்நூற்றி அறுபது டிகிரியிலே அணுகணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.